அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்கள் வாக்காளர் பட்டியலில் தங்களுக்கான பாகம் எண், வரிசை எண் போன்ற விவரங்களை எளிமையான முறையில் அறிந்து கொள்வது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரோட சர்ச் பாரில் வாட்டர் ஹெல்ப்லைன் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து வரும். ஸோ அந்த அப்ளிகேஷன்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணதுனால ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஸோ ஓப்பன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா search your name in electoral roll அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே செக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம நான்கு வழிகளில் நம்மளுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். அப்படி செக் பண்ணும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகம் எண் மற்றும் சீரியல் நம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வரிசை எண், இது ரெண்டுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செக் பண்ணிக்கலாம். ஸோ அது ஃபஸ்ட்டு ஒன் மொபைல் நம்பரை வச்சும் செக் பண்ணலாம், கியூஆர் கோடு வச்சும் செக் பண்ணலாம், சர்ச் பை டீட்டெயில்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க அதை வச்சும் நம்ம சர்ச் பண்ணலாம், எபிக் நம்பர் வச்சும் நம்ம வந்து சர்ச் பண்ணிக்கலாம். அதில் நாலாவதாக இருக்கக்கூடிய எபிக் நம்பரையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்டர் your Epic number அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் அடையாள அட்டை என்ன இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் என்டர் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் ஆயிரும். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய EPIC number, name, age, gender, பேரண்ட்டோட name, உங்களுடைய அசம்பிளி கான்ஸ்டிடியூயன்சி நேம், அடுத்து பார்லிமெண்ட்ரியோட நேம், டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட், கீழே வந்தீங்கன்னா part number and serial number, அதாவது பாகம் எண், வரிசை எண் கொடுத்துருப்பாங்க. போலிங் ஸ்டேஷன் அதுவும் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக இது வந்து எப்போ அப்டேட் பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலும் இங்கே தெரியக்கூடிய ஷேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்ணி ஸோ உங்களுக்கே கூட நீங்கள் சென்ட் பண்ணாலும் நீங்கள் இந்த மாதிரி சென்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தல் ப பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அலுவலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ட்ரைனிங் பிளேசஸ்லேயே வந்து ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அதில் மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் வந்து பார்ட் நம்பரும் சீரியல் நம்பருமே பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வச்சு ரெஃபர் பண்ணிக்கோங்க, கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி. தவறுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ ஃபைனலாக திரும்ப அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு பேக்கை கிளிக் பண்ணி நீங்கள் வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.